Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு அந்த நாணயம் வெளியிடுற விழால Rajnath Singh, அண்ணாமலை எல்லாரையும் கூட்டிட்டு வந்து அந்த விழா நடத்தியது சரியா? நான் edapaddi palanisamy சொன்னதுக்காக கேட்கல, ஒரு பத்திரிகையாளராக சொல்லுங்க.
ஒரு அரசியல் விழா எப்படி நடக்கணும், ஒரு கட்சி விழா எப்படி நடக்கணும், ரெண்டுத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் தெரிந்தவர் திமுக தலைவர் மு க ஸ்டாலின். என்னை பொறுத்தவரைக்கும் நான் அப்படி தான் பார்க்குறேன். இந்த விவகாரத்தில் பாஜகவும் திமுகவும் ஏதோ இணைந்து பயணிக்க போகிறது. காங்கிரஸுக்கு செக் வைப்பதற்காகவே பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh ஐ கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் கூட்டணி ஆட்சி, அப்புறம் தலித்தை வந்து முதல்வராக்க முடியுமா, இப்படியெல்லாம் வந்து ஒரு பிரச்சனைகள் கிளப்புகிறார்கள். அவர்களை கூட்டணி கட்சியில் இருக்கிற சச்சரவுகளை சமாளிப்பதற்காக இதை வந்து மு க ஸ்டாலின் செய்தார் என்பது ஏற்கவே முடியாது. ஏனென்றால் எந்த இடத்திலும் காங்கிரஸ் கட்சியை வந்து அல்லது விடுதலை சிறுத்தையை எந்த இடத்திலும் அவர் வந்து உதாசீனப்படுத்தலை, அவமானப்படுத்தலை. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து அப்பப்போ கிளம்பும். கார்த்திக் சிதம்பரம் இப்படி பேசுவார் என்பது மு க ஸ்டாலின் தெரியாதா? மாணிக் தாகூர் என்பவர் காங்கிரஸ் கட்சியுடைய அகில இந்திய தலைவர் KC வேணுகோபாலை வைத்து ADMK கூட்டணி வைக்க வேண்டும் என்று பேசியவர். இது உளவுத்துறை மூலமா மு க ஸ்டாலின் தெரியாதா? இத்தனைக்கும் பிறகு விருதுநகரில் அவரை ஜெயிக்க வைக்கிறாங்களே, மாணிக்கத்தை ஏன் ஜெயிக்க வைக்கிறாங்க?
மாணிக்கம் தாக்கூர
கூட்டணி தர்மம். கார்த்தி சிதம்பரம் சொந்த கட்சியே ஒத்துழைப்பு இல்லாதவர், காங்கிரஸ் கட்சியே அவர் வந்து நிற்கக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் போடுறாங்க. அப்படிப்பட்டவரை திமுக தோளில் சுமந்து ஜெயிக்க வைக்கிறாரு. அவர் தான் சொல்றாரு கூட்டணி ஆட்சி வேணும், அப்பதான் கட்சி வளரணும். இதெல்லாம் தெரியாதவர்ல, எல்லாம் தெரிந்தவர். இன்னும் சொல்ல போனால் திமுக வந்து பாஜகவுடன் கொஞ்சம் சாஃப்ட் டீலிங் பண்ணாலே திமுக மைனஸ் என்பது நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது பாஜகவுடன் வந்து இணைந்து பயணிக்கிறது, உறவு வைத்திருந்து edapaddi palanisamy சொல்வதும் வந்து ஏற்க முடியாது. மற்ற சமூக வலைதளங்களில் தொடர்ந்து அட்டாக் செய்யப்படுகிறார். என்ன காரணம்?
சனாதனத்துக்கு எதிரான போர் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சனாதனத்தை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கவங்களை கூட்டிட்டு வந்து அதே கலைஞர் கருணாநிதிக்கு நாணயம் வெளியிடுறத நீங்க ஆட்சியாளர்னு சொன்னா போதும். ஏன் பாரத ரத்னா எம்ஜிஆருக்கு நூற்றாண்டு விழா நடந்துச்சு, அப்போல்லாம் மத்தியிலிருந்து பிரதமரையோ அமைச்சரையோ கூட்டிட்டு வந்தா நாணயம் வெளியிட்டாங்க.
தனக்கு மட்டுமே பெயர் கிடைக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி நினைத்தார் என்றால் அது மிக இல்லை. நான் என்ன கேட்கிறேன், நான் என்ன ஒரு எம்ஜிஆருடைய ஒரு பெருமையை, எம்ஜிஆருடைய ஆட்சி திறமையை, இல்லை எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் கலைஞரை எதிர்த்து கட்சி தொடங்கி ஒரு கட்சி நிறுவியவர் எம்ஜிஆர். இவரை பற்றி ஒரு மத்தியில் இருக்கிற யாரோ ஒரு பிரமுகர் பேசினா இந்தியா முழுவதும் எதிரொலிக்கும். ஜெயலலிதாவுடைய உறுதியை பற்றி யாராவது பேசினா இந்தியா முழுவதும் எதிரொலிக்கும். அப்படி பண்ணாரா? அவங்க திரும்பி கூட்டணி இருந்தாங்க. ஜெயலலிதா இறந்த பிறகு அதிமுக பாஜக கூட்டணி ஆனா யோசித்து பாருங்க, எதிர் முகாமில் இருக்கிற பாதுகாப்பு அமைச்சர் Rajnath Singh அவரை கொண்டு வந்து எப்படி பேச வைக்கிறாரு?
டைட் பாண்ட்ல இருந்தாங்க.
கலைஞருடைய அர்ப்பணிப்பு என்ன, கட்சி எப்படி நடத்தினார். ரெண்டாவது, எமர்ஜென்சி காலத்தில் எல்லா மாநில கட்சியும் சிதறுண்டு போனது, எழுந்து நின்னார் கலைஞர் கருணாநிதினு சொல்றார்ல, அதை எதிர் முகாமில் சொல்றார். அதாவது வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்கும்போது இவருடைய திறம் என்ன, எப்படி ஸ்திரமான ஒரு ஆதரவு கொடுத்தார், இதெல்லாம் சொல்றாரு. அப்போ இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு சொல்லணும்ல. நீங்க என்னதான் கருத்து மாறுபாடு இருக்கட்டும், உடனே மோடி வந்து ஒரு பக்கம் பக்கமாக வெளியிட்டிருக்கிறாரே, Rajnath Singh பாராட்டி பேசியிருக்கிறாரே என்றால் உண்மையிலே அது ஸ்டாலினுடைய சாதுரியம்.
அதுக்காக இவ்வளவு பேசியிருக்காங்க, ஒரு நெருக்கம் இல்லை அப்படின்னு பாக்குறவங்களுக்கு எல்லாருக்கும் அப்படி தெரியல சார்.
இல்லை, விமர்சனம் வரதான் செய்யும். விமர்சனம் இப்போ எடப்பாடி வைத்த விமர்சனம் எல்லாரும் வைக்கலாம்,
திமுகக்கு ஓட்டு போட்ட சிறுபான்மையினர் விமர்சனம் பண்ண மாட்டாங்களா?
நிச்சயமா வைப்பாங்க, வைக்காம இருக்க முடியாது. ஆனா நான் என்னம்மா சொல்றேன், யோசித்து பாருங்க. சமாதிக்கு போய் அங்கே வந்து பார்வையிடுவது ஒரு கூடுதல் வந்து பப்ளிசிட்டி, அதில் வந்து கொண்டு போனது எப்படி சரியா? இது வரைக்கும் யாருமே ஜெயலலிதா கூட வந்து பாஜக கலந்து போல எல்லாம் சொல்றாங்க. நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு நிதி தரல, மெட்ரோ ரயில்வே திட்டத்துக்கு செகண்ட் ஃபேஸுக்கு நிதி தரல, அப்புறம் 5-6 திட்டங்களுக்கு நிதி குறைக்கப்பட்டிருக்கு, வெறும் 1000 ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் உண்மை. திமுக கண்டிக்காம இருக்கா? திமுக அறிக்கை விடாம இருக்கா? திமுக பேசாம இருக்கா? ஒன்று. ரெண்டாவது, நீங்க Rajnath Singh கூட்டு வந்து அவர் என்ன பேசினாரு, எப்படி பாராட்டினார் என்பதை ஒரு அகில இந்திய அளவில் நீங்க பார்க்கணும். நான் ஏற்கனவே ஒரு டிவிக்கு பேட்டி கொடுத்துருக்கேன், இப்படி தான் கொடுத்துருக்கேன். நீங்க அரசு நிகழ்ச்சி என்பது வேறு, கட்சி நிகழ்ச்சி என்பது வேறு. சட்டமன்றத்தில் கலைஞருடைய படத்தை திறந்து வைத்தவர் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த். ஒன்றா அரசு ஓமந்தூரார் வளாகத்தில் திலை சிலை திறந்து வைத்தது துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு. சரி, அறிவாலயத்தில் கருணாநிதி சிலை திறந்து வச்சது யாரு?
Sonia Gandhi,
Sonia Gandhi. Akhilesh Yadav Thiruvarur கூட்டு போய் சிலை திறந்து வச்சது யாரு? murasoli வளாகத்தில் கருணாநிதி சிலை திறந்தது யாரு?
West Bengal chief minister Mamata Banerjee,
அப்போ யோசித்து பாருங்க.
அதுக்கு ஃபரூக் அப்துல்லாலாம் வந்திருந்தாரு
இதெல்லாம் மாறுபட்டு இருக்கும்போது இங்க மட்டும் ஏன் கூட்டு வந்தீங்கன்னா, ஒரு நாணயம் வெளியிடுகிற நிகழ்ச்சி மத்திய அரசு கொண்டு வருகிறது. அதில் வந்து இந்தி வார்த்தை இருக்கா இல்லையான்னு கேட்குறாரு. அதில் தமிழ் வெல்லும்னு எழுதப்பட்டிருக்கிறது. அதை பார்த்த பிறகு எடப்பாடி கேட்குறாரு. தப்பு கிடையாது, அரசியல், அவர் செய்வதெல்லாம் அரசியல். ஆனால் நீங்கள் எதிர் முகாமில் இருக்கிற ஒருத்தரை கூட்டு வந்து ஒரு இறந்து போன தலைவரை அவருடைய புகழை பாட செய்கிற திமுக தலைவர். ரெண்டாவது திமுக தலைவர் யாரு? கலைஞருடைய மகன்.
சார். நான் ஒன்று
அப்படி இருக்கும்போது ஒரு எந்த அளவுக்கு இப்போ நீங்க பெரியாரை பற்றி Anna பேசி கொண்டிருந்தார், Anna வை பற்றி கலைஞர் பேசி கொண்டிருந்தார். கலைஞரை பற்றி அவங்க மகன் ஸ்டாலின் பேசாமல் யார் பேசுவா? அவங்க புகழ் பாடாமல் எப்படி இருக்க முடியும்? கட்சி தலைமையில் யார் வந்தாலும் செய்ய போறாங்க, அது வேற விஷயம். ஆனால் இப்படி ஒரு நிகழ்வை நடத்தும் போது விமர்சனம் வரத்தான் செய்யும். ஆனால் அதை ஒதுக்கி வச்சுட்டு தான் இதை பார்க்கணும்.
இல்லை, நான் இந்த இதோட சேர்த்து கேட்டுறேன். இதுக்காகவா நாங்க விசிகா, காங்கிரஸ், மதிமுக, 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு 40க்கு 40ஐயும் கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல சார்.
எல்லாம் நியாயம்தான். இப்போ இங்கிருந்து
அந்த கட்சியோட ஆதங்கத்தை அந்த கூட்டணியுடைய தலைவரா ஸ்டாலின் புரிஞ்சுக்க மாட்டாரா?
இல்லை, கூட்டணி இப்போ 40-40ன்னு யார் ஜெயிக்க வச்சது? நீங்கள் கார்த்தி சிதம்பரம் ஜெயிக்க வச்சது யாரு? காங்கிரஸ் கட்சியா? மாணிக் தாக்கூர் ஜெயிக்க வச்சது காங்கிரஸ் கட்சியா? மயிலாடுதுறை சுதாவை ஜெயிக்க வச்சது காங்கிரஸ் கட்சியா? சொல்லுங்க, யார் ஜெயிக்க வச்சது? விழுப்புரத்தில் இப்போ மாவட்ட செயலாளர் கூட்டம் நடக்குது திமுக. அந்த இடத்துல வந்து ஏன் ஓட்டு குறைஞ்சுன்னு ஸ்டாலின் கேட்குறார். யாரை பார்த்து? அமைச்சர் பொன்முடிய மகன் இப்போ தற்போது சமீபத்தில் மாவட்ட செயலாளர் இருக்கிற கௌதம் சிகாமணி பார்த்து என்ன கேட்டார்?
கௌதம சிகாமணி
60,000 ஓட்டு திருக்கோயில் குறைஞ்சிருக்கு, என்ன ஏது விசாரிச்சியா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த அளவுக்கு விடுதலை சிறுத்தை போட்டியிட்ட கட்சி, அந்த கட்சிக்கு வந்து ஓட்டு குறைந்திருக்கிறது, ஏன் விசாரி ஆய்வு பண்ணியன்னு கேட்கிறாரு. அப்போ அந்த அளவுக்கு சமயோசிதமாக செயல்படுகிற போது பாஜகவுடன் பயணித்தால் அது வந்து அரசியல் தற்கொலை என்பது நான் பல முறை சொல்லியிருக்கேன். திமுகவுக்கு 12-14% மைனாரிட்டி ஓட் பேங்க் இருக்கு, அவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் அதாவது கத்தி மேல் நடக்கிற மாதிரி
இப்பவும் அசைக்க முடியாதுங்கிறீங்க
நான் வந்து திமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்கிற அந்த எண்ணத்திலோ அல்லது அண்டர் கிரவுண்ட் பாலிடிக்ஸ் செய்கிற எந்த எண்ணத்தில் இருந்தாலோ அது திமுகவுக்கு தான் சேதாரம், சோகம், சிக்கல் எல்லாமே.
சார். assembly யில இது நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல தலைமைச் செயலாளர் மாற்றப்படுகிறார். புதிய தலைமைச் செயலாளர் நம்ம பேசணும், நம்ம 2 நாள் முன்னாடி தான் பேசணும், வந்துட்டாரு முருகானந்தம் தலைமைச் செயலாளர்னு இன்னைக்கு அறிவிப்பு வந்துச்சு. இன்னும் கலைபுரங்கள்லாம் பயங்கரமா போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்களே சார்.
அதாவது சிவதாஸ் மீனா என்ற தலைமைச் செயலாளரை ஏன் 2 மாதம் தான் இருக்கு ரிட்டையர் ஆகிறதுக்கு?
ஆமா, அவர் கெஞ்சினாருன்னு சொல்றாங்களே.
கெஞ்சினார் இல்லை, என்னை வந்து அலோ டு ரிட்டையர்மெண்ட், நான் நார்மல் கோர்ஸில் ரிட்டையர் ஆகிறேன், ரெகுலர் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு என்னை எங்கே ஒன்றா போடுங்க, பதவியே கொடுக்காதீங்கன்னாங்க. அவர் என்னை அலோ பண்ணுங்கன்னு சொல்கிறது ரொம்ப உண்மையிலே நியாயமான விஷயம் தான், கெஞ்சினார் கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் முருகானந்தம் அவரை வெளியே தள்ளிவிட்டு தலைமைச் செயலாளர் இருக்கிறார். அங்கே கலேபரம் என்னன்னா, உதயச்சந்திரனுக்கும் முருகானந்தத்துக்கும் நடக்கிற ஈஓ யுத்தம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் உதயச்சந்திரன் கோலோச்சி கொண்டிருந்தார், முதலமைச்சருடைய முதன்மை செயலாக இருந்து கொண்டு.
ஆமா,
அந்த இடத்துக்கு வந்தவர் தான் முருகானந்தம். என்னால் பணி செய்ய முடியல, எனக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன்னா அங்கேருந்து ஓடி போனார் உதயச்சந்திரன். ஆனால் அங்கே ஓடி போய் சும்மா இல்லை, அவர் அங்கே உக்காந்துக்கிட்டும் தன்னுடைய அதிகார எல்லைகளை நீட்டி கொண்டிருந்தார், எங்கே யாரை அப்பாயின்ட் பண்ணோம் அப்படின்னு. ஸோ எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை தான், முதலமைச்சர்கிட்ட அருகில் இருக்கிற அதிகாரிகளை இவர் கட்டுப்படுத்துவது எந்த விதத்திலும் சரியாக இருக்காது. இன்க்ளூடிங் தலைமைச் செயலர் சிவதாஸ் மீனாவையும் கட்டுப்படுத்தி கொண்டிருந்தார். இன்னைக்கு கோட்டையில் அதான் கேலி பண்ணுறாங்க. நீங்கள் iraianbu ன்னு ஒரு தலைமைச் செயலர் 2 வருடம் வைத்திருந்தீர்கள், அடுத்து ஒரு வருடம் இவர் வச்சிருக்கிறீங்க, இவருக்கு என்ன உத்தரவாதம் கொடுத்து கொண்டு வந்தீங்க, எதுக்காக இதை மாத்துறீங்க? இது ஒன்று. ரெண்டாவது, இவரை ரெரா சேர்மனாக கொண்டு போகிறாங்க.
ஆமா,
நான் என்ன கேட்குறாங்க, எல்லாம் தமிழ்நாட்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் என்ன கேட்குறாங்கன்னா, சிவதாஸ் மீனாவுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? திமுகவை தாங்கி பிடித்தாரா, இல்லை திமுகவுக்கு ஏதாவது செய்து விட்டு போனாரா,
ஒரு ரிட்டையர்மெண்ட் நேரத்துல இந்த போஸ்டிங் எதுக்கு
இல்லை தமிழ்? ஆமாம், இந்த 5 வருஷம் போஸ்ட் அது. முன்னாடி அதிமுக ஆட்சியில் ஞான தேசிகன் ரிட்டையர்ட் ஐஏஎஸ்க்கு அந்த போஸ்டிங் போட்டாங்க. அவர் ரிட்டையர் ஆகிட்டார். இப்போ அந்த இடம் வேகன்சியாக இருக்குது. அந்த இடத்துல இவர் தலைவராக்கணும்னு சொன்னது யார், எதுக்கு? அப்படி என்ன இந்த பதவி அவருக்கு தூக்கி கொடுக்கணும்? இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எத்தனையோ ஐஏஎஸ் அதிகாரி இருக்காங்க, அவங்களுக்குலாம் திமுக தூக்கி கொடுச்சா இல்லை. ரெண்டாவது, அங்கே ரெரால மெம்பராக இருக்கார் Sunil Kumar IPS. அந்த ஐபிஎஸ் வந்து சேர்மன் பதவி எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கார்.
ரெராலேயே?
ஆமாம், ஏன் கேட்குறாருன்னா, சிவதாஸ் மீனா சேர்மனாக வந்தால் நாங்கள் வேலை செய்ய மாட்டேன், அவர் என்னோட ஜூனியர், அந்த ஜூனியர் தலைவராக இருக்கும்போது நான் சீனியர் அங்கே இருக்கும் மெம்பராக இருக்க மாட்டேன். ஒன்று ரெரா சேர்மனை என்னை ஆக்குங்க, இல்லைன்னா எனக்கு வேற பதவி கொடுங்கன்னு சொல்லி
ஸோ அதுக்கு தான் சீருடை பணியாளருடைய அந்த போர்டு தலைவராக போடணும்.
ஆமாம் யூஎஸ்ஆர்பியுடைய சேர்மன் பதவி வாங்கியிருக்கார். ரிட்டையர் ஆன பிறகு யூஎஸ்ஆர்பியில் இப்படி ஒரு பதவி வாங்கலான்ற அந்த தந்திரம் சுனில்குமாருக்கு எப்படி தெரிந்தது?
போடக்கூடாதுன்னு அன்புமணி எல்லாம் பயங்கரம்
அவர் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி மட்டுமல்ல, தமிழ்நாடு காவல்துறைகிற பல அதிகாரிகள் வந்து சத்தம் போடுறாங்க, கோபத்தை காட்டியிருக்கிறார்கள். என்னது அநியாயம்? அப்படி என்ன சுனில்குமார் செய்து விட்டார் திமுகவுக்கு? அதே சிவதாஸ் மீனாவுக்கு கேட்கிற கேள்விதான் சுனில்குமார் கேட்கப்படுகிறது. சுனில்குமார் என்ன செய்தார்? அதாவது முருகானந்தத்தை மிரட்டி வாங்கினார் இந்த பதவின்னு சொல்லி போலீஸ்ல பேசிக்கிறாங்க. அதாவது ஆமா, இப்ப தலைமைச் செயலாளர் பதவி ஏற்றிருக்கிறார், முருகானந்தத்தை மிரட்டி வாங்கியிருக்கிறார்.
தலைமைச் செயலாளரை
அவரை வந்து சேர்மனா கொண்டு வந்தீங்கன்னா அவர் கீழே நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? உடனே அவர் அங்கிருந்து தூக்கி யூஎஸ்ஆர்பி சேர்மன் ஆக்கியிருக்கிறாங்க. அப்ப அதிகாரிகள் ராஜ்யம் திமுக எப்படி கொடி கட்டி பறக்கிறது? இவங்க நினைப்பது நடக்கிறது. இவர்கள் பல்லாங்குழி ஆடினால் பல அதிகாரிகள் பாதிக்கணும். என்ன அர்த்தம் அது? இவங்க விருப்பப்பட்ட அதிகாரிகளை விருப்பப்பட்ட இடத்துல இவங்க போட்டுப்பாங்க. அப்போ யோசித்து பாருங்க, முதலமைச்சர் அலுவலகத்தில் இருக்கிற அதிகாரிகள் ஏற்கனவே உதயச்சந்திரன் எத்தனை பேரை வந்து நோகடித்தார், பல அதிகாரிகளை வந்து பழி வாங்கினார், ஓரங்கட்டினார். அவர்களுக்கு சில பேருக்கு இவர் பதவி கொடுத்துட்டாருன்னு இப்போ 2 பேர் சண்டை. இந்த சண்டையில் ஒரு சிஎஸ்ஐ நீங்கள் 2 மாதம் இருக்கும்போது வெளியே அனுப்புறீங்க. அப்போது யோசித்து பாருங்க, தமிழ்நாட்டில் இந்த அதிகாரிகளுக்கு ஏன் திமுக இப்படி இறங்கி வேலை பார்க்கிறது?
இதுல அந்த நீங்க நேற்று மௌன சாமியாராக இருக்கிறேன் அப்படின்னு உதயச்சந்திரன் அவர் இந்த கேம்ல கிடையாது.
கேம்ல இல்லாமலாம் இல்லை விடுவார் அவரு. அது எப்படி கேம்ல இல்லாமல் இருப்பாரு? அவர் ஒரு பக்கம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு, இன்ஃப்ளூயன்ஸ் இந்த நேரத்துக்கு எடுபடலை, அப்படிதான் எடுத்துக்க வேண்டியிருக்கு. நானே கேட்கிறேன், சுனில்குமார் என்பவர் திமுகவிற்கு என்ன செய்து விட்டார்? அவருக்கே எத்தனை பதவி? கடந்த 10 ஆண்டு காலமாக திமுக ஆட்சி இல்லை,
அந்த ஆட்சி வரணும்னு எத்தனை ஐஏஎஸ் ஆபீசர் ஐபிஎஸ்
எத்தனை ஐஏஎஸ் ஐபிஎஸ் பாடுபட்டிருப்பாங்க? அதுல இவங்களாம் என்ன எத்தனை உதவிகள் செய்திருப்பார்கள்? சிவதாஸ் மீனாக்கும் திமுக எத்தனை உதவி செஞ்சிருப்பார்? சுனில்குமார் எத்தனை உதவி செய்திருப்பார்? சுனில்குமார் என்ன பண்ணாரு? 2005 அந்த எண்டு அந்த காலகட்டத்தில் சட்டமன்றம் நடந்திருக்கும் போது அங்கே வந்து திமுக எம்எல்ஏக்கள் வெளியேற்றப்படுகிறார்கள்.
ம்.
நடப்பது அதிமுக ஆட்சி. அந்த வெளியேற்றப்பட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டமன்ற அந்த கோட்டை வாசல் வெளியே உட்காந்து போட்டி சட்டமன்றம் நடத்துகிறாங்க.
ஆமா, துரைமுருகன் சபாநாயகரா இருந்து நடத்துறாரு.
நடிக்கிறார், மிமிக்ரி பண்றார், மூணு ஆக்டிங் பண்றார். உள்ள தகவல் போகுது. உடனே எல்லாரையும் கைது பண்ணி சிந்தாதிரிப்பேட்டை police station கொண்டு வராங்க. அப்போ நான் தினமலரில் பணியாற்றுறேன், நான் அந்த சம்பவ இடத்துல இருக்கிறேன். அந்த இடத்துக்கு கொண்டு வந்த எம்எல்ஏக்களை எல்லாரையும் சிந்தாதிரி police station உள்ளே வச்சு வெளியே கேட்டை பூட்டுறாங்க. பாதுகாப்புக்கு அப்போதைய மத்திய சென்னை இணை கமிஷனர் சுனில்குமார் அங்கே இருக்கார். அவர் பின்னாடி பெரும் படை இருக்கு. இந்த கைது செய்யப்பட்ட எம்எல்ஏக்களை பார்ப்பதற்காக அப்போது எம்எல்ஏ மு க ஸ்டாலின் வருகிறார். உள்ள விட மறுக்கிறார்கள். போலீஸ் உள்ள தடுத்த உடனே அந்த கேட்டை திறந்துக்கிட்டு ஸ்டாலின் அவர்கள் உள்ளே செல்ல எத்தனிக்கிறார். அப்போ அந்த தள்ளுமுள்ளுல ஒரு ஸ்டாலினுடைய கை சுனில்குமாருடைய சட்டை மேல் படுகிறது. உடனே முதலமைச்சருக்கு ஒரு நோட் போகுது. ஜேசி சென்ட்ரல் மத்திய சென்னையுடைய இணை கமிஷனர் சட்டையை பிடித்து ஸ்டாலின் இழுத்து விட்டார் அப்படின்னு நோட் போனோடனே உடனே FIR போடுங்க அப்படின்றாரு. உடனே கமிஷனர் அப்போ வந்து ஆர் நடராஜன் அவர் போய் கூப்பிட்டு சொன்ன உடனே சுனில்குமார் FIR போட மாட்டார், என்னை தள்ளினாரே தவிர சட்டையை பிடிச்சி இழுக்கல அப்படிங்கிறார். ஸோ ஜெயலலிதா சொல்லியும் ஸ்டாலின் மீது FIR போடல. இது ஒன்று தான். யார் சுனில்குமார் செய்த தியாகம் சாதனை.
FIR போடாத.
ஆமா, இவ்வளோ பெரிய தியாகம் சாதனை இது ஒன்று தான். FIR போடாமல் விட்டார். அப்புறம் திமுக ஆட்சி வருது. திமுக ஆட்சி வந்த பிறகு அடிஷனல் கமிஷனர் டிராஃபிக் சென்னை 3 வருஷம், விஜிலன்ஸ் ஐஜி 2 வருஷம் நல்ல பதவியில் வகித்து விட்டார். ஆனால் அவர் ரிட்டையர் ஆன பிறகு இத்தனை பதவிகள் தேடி கொடுப்பது தமிழ்நாடு போலீஸ் அதிகாரிகள் மத்தியில், தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்து IPS ஆன மத்தியில் கடும் கோபத்தை ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இவர்களால் திமுகவுக்கு என்ன பயன்? இந்த கேள்வி திரும்ப திரும்ப எழுப்புகிறார். ஸோ அதனால் திமுக தலைவருக்கு இதெல்லாம் தெரியாத விஷயம் கிடையாது. ஆனால் ஒரு முருகானந்தம் நினைக்கிற அந்த பல்லாங்குழி ஆட்டத்திற்கு இப்படியெல்லாம் நடக்குதுன்னா கோட்டையில் எப்படி மதிப்பாங்க?
விஜய் மாநாடு நடத்த போற கட்சியில அந்த வாகை மலர் அதை வைக்கிற மாதிரி லோகோவா அந்த கொடியில வைக்கிற மாதிரிலாம் பேசிக்கிறாங்க. ரெடி ஆயிடுச்சா சார்?
இல்லை, நடிகர் விஜயுடைய கொடி அறிமுகம் ஆகஸ்ட் 22, மாநாடு செப்டம்பர் 22 விக்கிரவாண்டி நடக்க போகுது. அந்த வாகை மலர் வந்து அந்த மஞ்சள் சிவப்பு கொடியில் வந்து இடையில் வந்தால் நல்லாயிருக்கும், நடுவில் இருந்தால் இருக்குன்றாங்க.
ம்.
ஆனால் அவருக்கு அது பிடித்தமானது இல்லை, அது தாமரை மாதிரி இருக்குது. அது வந்து தாமரைன்னு முத்திரை குத்தினா நமக்கு ரிஸ்க்கு. அதனால் அந்த மலர் விஷயத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டார்.
ஓகே.
தாமரை மலர் போல் இருப்பதால் இது வந்து நமக்கு எதிர்காலத்தில் சிக்கல் வரும். அதே மாதிரி சின்னம் பெறுதலும் சிக்கல் வரும்.
ஆமா, ரைட்.
அதனால் வேணாம்னு ஒதுக்கிட்டார். எனக்கு தெரிந்து வெறும் மஞ்சள் சிவப்பு கொடி மட்டும்தான் அறிமுகமாகும் என்று நினைக்கிறேன்.
மாநாடு விக்கிரவாண்டியில தான்.
விக்கிரவாண்டி 22 செப்டம்பர்.
நிறைய தகவலை பகிர்ந்து மகிழ்ச்சி சார்.
நன்றி.
நேயர்களே, மற்றும் நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.